ஹாய் கைஸ், எனக்கு வயசு வந்து இருபத்தேழு ஆகுது. இன்னும் ஒரு பத்து நாளில் எனக்கு பிறந்தநாள் வருது.
Congratulation, congratulation.
So வயசு வந்து இருபத்தெட்டு. பட் இந்த இருபத்தெட்டு வயசு ஆறதுக்கு இருபது நாளைக்கு முன்னாடிலேருந்து பெரிய பெரிய சம்பவங்களாக தான் நடந்துட்டு இருக்குது. இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வருவான் அப்படின்ட்டு, அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த நடந்த சம்பவங்கள்னால எனக்கு பொருளாதார சேதங்கள் தான் அதிகம் ஆயிருக்குது. அதுதான் என்னங்கிறத சொல்ல போகிறேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஸோ இதில் ஃபஸ்ட்டு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ போல் ஃபார்மசியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ கூட வேலை பார்க்குறவன முதுகில் என்ன பரமசிவம் எப்படி இருக்குது அப்படின்னு தட்டினேன். அவன் கையில் வச்சிருக்க மொபைலை கீழே போட்டுட்டான். கீழே போட்டதில் ஏன் நேரமும் என்னன்னு தெரியல, அவன் டிஸ்பிளே புட்டுக்கிட்டும் புட்டுக்குச்சு. அது ஓப்போவில் வந்து கருவுடு டிஸ்பிளே.
Curved display.
சரின்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி கூட மாற்றிட்டு வரேன்ட்டு அந்த டைம்லேயே ஸ்பாட்லேயே கொண்டு போய் ஒரு மார்க்கெட்டில் கொண்டு போய் ஒரு மொபைல் கடையில் மாற்றினேன். அதுக்கு வந்து இரநூத்தம்பது ரியால் வாங்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சம்பவம் இரநூத்தம்பது ரியால் செலவாயிருச்சு. ஸோ ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு. அது வந்து என்னோட பர்சனல் அப்படிங்கிறதுனால சடனாக ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால மூணு மாதம் பேக் தான் எப்பவும் போடுவேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு இரநூத்தி எண்பது ரியால் அதுலேயும் செலவாயிருச்சு. ஸோ சடனாக முடிஞ்சதை நான் கவனிக்கலை. ஸோ திடீர்னு கையிலேருந்து மறுபடியும் இரநூத்தி எண்பது ரியால் போட வேண்டியதாயிருச்சு. இதுக்கு அங்கிட்டு சின்ன சின்ன சம்பவங்கள் தான். அதாவது என்னோட வாலெட்டு, என் கையில் கட்டுற வாட்ச்சு, அது மட்டும் இல்லாமல் ஏர்பட்டு, இதெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றம்பது ரியால் அப்ராக்சிமேட்டாக செலவாயிருக்கும். இது எல்லாமே திடீர்னு போக்கெடுத்து போயிருச்சு அப்படிங்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல, வாங்க வேண்டியதாயிருச்சு. ஆனால் நேற்று ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதுதான் இருக்கிறதுலே மெயினான சம்பவம். அது என்ன தெரியுமா சொல்கிறேன். நேற்று ஒருத்தரை பார்க்குறதுக்காக ஒரு ஆஃபீஸ் வரைக்கும் போயிருந்தேன். ஸோ அந்த ஆஃபீஸ் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதனால் என்னோடய சைக்கிளை வந்து எப்பவும் போல் அங்கே ஒரு பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு லாக் போட்டுட்டு அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவரை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் தான் அவர்கிட்ட பேசிட்டு கீழே இறங்கி வந்து பார்க்குறேன், என் சைக்கிளை திருடிட்டு போயிட்டாங்க.
இடியே ஆனாலும் தாங்கிக் கொள்ளும் இதயம்.
ஸோ அந்த இடத்துல நான் ஸ்டன் ஆகிட்டேன். ஏன்னா இரநூத்தி எழுபது ரியால் புது சைக்கிள். என் சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறது. ஸோ அந்த சைக்கிளை திருடிட்டு போயிட்டாங்க. அந்த சைக்கிள் இப்போ என்கிட்ட கிடையாது.
நல்லா இருக்க மாட்டானா நீ எல்லாம்?
டிக்டாக் பண்ற.
நல்லா இருக்க மாட்டடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணே.
சரின்னு இப்போ வேலைக்கு போகணுமே அப்படின்ட்டு காலையில் பக்கத்தில் இருக்கிற பக்கத்து ரூம்காரங்களோட சைக்கிளை எடுத்துகிட்டு வந்தேன். இத்தனைக்கும் அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. அதனால் அந்த சைக்கிளை வந்து ஏற அடித்து கொண்டு வந்தேன். ஏன் நேரமும் என்னன்னு தெரியல, பஞ்சர் ஆகி கிடந்திருக்கு போல இருக்குது. நான் ஏற அடிச்சோன்னே காலைல ஓடி இருக்கு, இப்போ பஞ்சரு.
என்னடா ஏ?
ஸோ இப்போ வேலை முடிஞ்சு உருட்டிக்கிட்டு தான் போகிறேன். ஸோ இந்த இன்னொரு பத்து நாள் இருக்க பிறந்தநாள் வர்றதுக்கு இன்னும் என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுதுன்னு தெரியல. டாட்டா.
ம், காத்திருப்போம்.